உறங்க போல. உன் ரூமுக்கு போகாம நீ இங்க வந்து நிக்க. ஆ? போய் தூங்கு. டேய், போய் தூங்கல, போய் தூங்கல, போ அங்க போ, உன் ரூமுக்கு போ, உன் ரூமுக்கு போ, உன் ரூமுக்கு போ.
சாமி, இவன் வேற. டேய், கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
பாருங்க, பன்னெண்டே காலுக்கு தூங்க விடாம விளையாடிட்டு இருக்கான். நாளைக்கு அஞ்சு மணி எனக்கு கிளம்பணும். அவன் இப்ப தூங்க விடாம என்ன பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. அங்க பாருங்க,
என்ன கடுசா இருக்கு.
இதுக்கு நம்மளை தூங்க விடாம காலையில எழும்பவும் முடியாது இதால. அதுக்கு பாருங்க, துணி அவ்வளோத்தையும் கடிக்க அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். சும்மா இருந்தாலே அவன் கோலாவளுக்கு அப்படியே. டேய் குட்டூசு, டேய் இப்படி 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 இங்க வா, இங்க வா, இங்க வா. என் மேல ஒரு சவுட்டு, அப்பதான் நல்லா இருக்கும்.
அவனா நீ?
என்ன உனக்கு? இந்தா
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ? ம்.
தூங்க விடு குட்டூசே.
போடாம இரு.